chennai ஈசிஆரில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் கேள்வித்தாளை கொடுத்து பதில் எழுதிய பெண்களுக்கு அமைச்சர் masubramanian 1000 ரூபாய் பணம் கொடுத்து பாராட்டினார். chennai கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் chennai மாநகராட்சி 194வது பெண் மாமன்ற உறுப்பினர் விமலா கர்ணா ஏற்பாட்டில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் masubramanian, தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் மேடையில் பேசிய அமைச்சர் masubramanian பெண்களுக்காக திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு சரியாக பதிலளித்த பெண்களுக்கு 1000 ரூபாய் பரிசாக வழங்கி அமைச்சர் பாராட்டினார்.
ரெண்டு கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கும் பொருத்தமா பதில் தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க. இங்க இருந்து பேப்பர் எடுத்து வந்து கொடுப்பாங்க. பேப்பர்ல நீங்க அந்த பதிலை எழுதி உங்க பேரையும் எழுதி அனுப்பணும் மேல. அந்த பதில் சரியா இருந்தா நாங்க ஒவ்வொரு பதிலுக்கும் 1000 1000 ரூபாய் பரிசு. இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் கை தூக்கிட்டீங்கன்னா எம்எல்ஏ எல்லாருக்கும் 1000 1000 ரூபாய் கொடுப்பேன். ஒரு 4-5 பேர் நான் கொடுப்பேன். மொத்த பேரும் கை தூக்கிட்டீங்கன்னா எம்எல்ஏ கொடுத்துருவாரு. ரெடியா நீங்க? முதல் கேள்வி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்து பக்கத்துல சொல்லிக்க கூடாது, தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்கணும். மகளிர் சுய உதவிக்குழு எப்போது உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, எங்கே உருவாக்கப்பட்டது? கை தெரிஞ்சவங்க கை தூக்கணும். மூணுத்துக்கும் பதில் தெரிஞ்சவங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் எப்போது, யாரால், எங்கே? கை தூக்குங்க. ரைட். அந்த அம்மா கிட்ட போய் ஒரு பேப்பர் கொடுங்க. யாருக்கும் சொல்லாதம்மா, நீ எழுதி அனுப்பு. அந்த அம்மா கிட்ட ஒரு பேப்பர் கொடு. இன்னைக்கு நாம உலக மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தினத்தில் உங்களுக்கெல்லாம் என்னுடைய மகளிர் தின விழா வாழ்த்துக்களை எடுத்து கூறி, ஜான்சி 1989 தர்மபுரியில யார் எடுத்து வந்ததுமா? கலைஞர். வாங்க, மேல வாங்க. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் 33% இந்தியாவில் முத முதல்ல கொடுத்தது கலைஞர். கொடுத்த வருஷம் 96. 50% முத முதல்ல இந்தியாவில் கொடுத்தது தளபதி மு.க. ஸ்டாலின். கொடுத்த வருஷம் 2022. இதை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது நல்லது. அதனாலதான் இந்த கேள்வி கேட்டோம். அனைவருக்கும் என்னுடைய உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.